Welcome to Kanishka real estate. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக் அண்ட் எலிவேஷனுங்க, எக்ஸ்டீரியர் வியூங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் ரிசீவ் ஆகுங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மூப்பக்கோவில் அருகில் ஏராகரம் ரோட்டில் இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two wheeler parking, car parking வசதி எல்லாம் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட நிலக்கதவு பார்த்தீங்கன்னா டபுள் டோரில் கிளாஸ் வச்சு நல்லா பெரிய நிலக்கதவாக இருக்குங்க. இந்த ஹவுஸோட ஹாலுங்க இதாங்க. ஹாலை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா த்ரீ இன் ஒன் நல்லா பெரிய விண்டோ, மல்டி கலரு எல்லாம் பண்ணியிருப்பாங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய நியூ ஹவுஸுங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா லைட் செட்டிங் வச்சு நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் ஐம்பது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கு நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா வித் அட்டாச்சு கிச்சனும் பண்ணியிருப்பாங்கங்க நியூ டிசைனில். இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. இந்த ஹவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க வித் அட்டாச் பாத்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த திசைங்க, ஈஸ்ட் ஃபேஸுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. ஓவரால் இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா interior work, exterior work, painting work எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது ரூமுங்க. ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இன் ஒன் பெரிய விண்டோ, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாஃப்ட்டு, கபோர்டு வசதி எல்லாமே இருக்குதுங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாஃப்ட் வசதி, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு எல்லாம் கொடுத்துருப்பாங்கங்க. இந்த இது ஒரு ரூமுங்க. இந்த ரூம் பார்த்தீங்கன்னா உள்ளே திங்ஸ் இருக்குங்க, அதனால் லாக்கில் இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது பேக் சைடு சேஃப்டி டோருங்க. இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டுங்க. வால் ஃபுல்லாக ஃப்ளவர் டைல்ஸு, பாத் ஷவரு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த மனையோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற மனைங்க இது. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ டிசைனில் பண்ணியிருப்பாங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பில் கிச்சன் செட் பண்ணியிருப்பாங்கங்க. வாலில் flower tiles, steel wash basin, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, கபோர்டு வசதி, லாப்ட்டு வசதி, அண்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வச்சுக்கிறதான திங்ஸு, கபோர்டு எல்லா வசதியுமே இருக்குங்க. கிச்சன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹால்லே உங்களுக்கு வாஷ் பேசனும் செட் பண்ணியிருப்பாங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா லோ சீலிங்கில் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு செட் பண்ணியிருப்பாங்கங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட்டு வசதிங்க. கிச்சனில் மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதி, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, வாஷ் பேசன் யூனிட்டு எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்லர் போட்டு ரைஸ் பண்ணியிருப்பாங்கங்க. மேலே நீங்கள் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.